அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இரு ஆதிபத்திய கிரகங்கள் எந்த வீட்டு பலனை வந்து அதிகமாக செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு 5 கட்டம் போட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து விளக்க போறேன். அப்போ தான் வந்து நல்லா புரியும். ஒரு 5 கட்டம் போட்டு வந்து உங்களுக்கு விளக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் சொல்லியிருந்தேன். இரு ஆதிபத்திய கிரகங்களுக்கு அதோடைய எந்த வீட்டுக்கு தொடர்பில் இருக்குதோ, அதாவது பார்வை மூலியமாகவோ இருப்பு மூலியமாகவோ இல்லைன்னா அந்த வீட்டில இருந்து கோண திரிகோணத்தில் அமர்வதன் மூலியமோ தொடர்பில் இருக்குதோ அந்த பலனை வந்து அதிகமாக செய்யும். 3, 6, 8, 12 அந்த வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா அந்த வீட்டு பலன்களை வந்து அது குறைஞ்ச அளவு செய்யும். செய்யாமல் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, குறைந்த அளவு செய்யும். இதுதான் வந்து ஒரு பேசிக், இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கட்டம் வந்துகிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் கட்டம் போட்டிருக்கேன். இதில் நான் லக்னத்தை குறிப்பிடலை, எந்த லக்னத்தையும் குறிப்பிடலை. மீன வீடு தனுசு வீடு, ஏன்னா குருவை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதனால மீன வீடு தனுசு வீடு ரெண்டு வீட்டையும் எடுத்துக்கோங்க. லக்னத்தை வந்து நான் போடலை. குருவை வந்து ஒரு 4 நிலையில போட்டிருக்கேன். மீனத்திலே இருக்கிற மாதிரி, கடக வீட்டில இருந்து மீனத்தை பார்க்குற மாதிரி, கன்னி வீட்டில இருந்து மீனத்தை பார்க்குற மாதிரி, அடுத்து வந்து விருச்சிக வீட்டில இருந்து மீனத்தை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி போட்டிருக்கேன். குருவுடைய 5, 7, 9ஆம் பாதவையாக பார்க்குற மாதிரியும் மீனத்திலே இருக்கிற மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போ என்ன நடக்கும்னா, மீனத்திலே குரு இருந்ததுன்னா மீன வீட்டு பலன்களை ஒரு 75% வந்து செய்வாருங்க. அதே நேரத்தில் கேந்திரத்தில் தானே இருக்கிறாரு, தனுசு வீடும் கேந்திரத்தில் தானே வரும். அப்போ அது ஒரு 25% வந்து அந்த வீட்டு பலன்களையும் அவர் வந்து செய்ய தான் செய்வார். அப்படியே வந்து நீங்கள் விருச்சிக குருவுக்கு வந்துருங்க. இப்போ என்ன நடக்கும், பார்வை மூலியமாக தொடர்பில் இருக்கிறதுனால மீன வீட்டு பலன்கள் அதிகமாகும். தனுசு வீட்டுக்கு மறைகிறாரு, 12ல மறைஞ்சிருக்கிறதுனால தனுசு வீட்டு பலன்கள் வந்து சொற்பமான அளவுலயே நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கடகத்துல இருக்கும் போதும் தனுசு வீட்டுல இருந்து 8ஆமா மறைஞ்சிருப்பாரு, தனுசுக்கு 8ல மறைஞ்சு உட்காந்துருப்பாரு. மீனத்தை வந்து 9ஆம் பார்வையால தொடர்பு கொள்வாரு. கன்னின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேந்திரத்துல இருப்பாரு, பார்வை மூலியமா மீனத்தை தொடர்பு கொள்வாரு, தனுசுக்கு கேந்திரத்துல இருப்பாரு. இந்த மாதிரி இருக்கும்போது, மறைஞ்சு இருக்கும்போது ஒரு 20%, ஒரு 80% அப்படி வச்சுக்கோங்க. மறையாம கேந்திரத்தில் இருக்கும்போது ஒரு 30%, ஒரு 70%, அதாவது பார்வை மூலியமா தொடர்புல உள்ள வீட்டோட பலனை ஒரு 70%, கேந்திர அமைப்புகளில் உள்ளதை ஒரு 30% செய்யற மாதிரி எடுத்துக்கோங்க. மறைஞ்சிருந்ததுன்னா ஒரு 20% வந்து செய்யற மாதிரி எடுத்துக்கோங்க. வந்து இதுதான் வந்து முதல் கட்டத்தோட பலன். ஏன் லக்னம் போடலை? எந்த லக்னமா இருக்கும்? இப்ப மீனம் அந்த வீட்டோட பலன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒருவேளை துலாம் லக்னமா இருந்தா 6ஆம் அதிபதியா வரும் அந்த மீன வீடு. 6ஆம் வீடாகி 6ஆம் அதிபதி அந்த வீட்டை தொடர்புல இருக்கிறது கெட்ட பலன்களை தராது, நல்ல பலன் கிடையாது. அதனால தான் வந்து நான் வந்து லக்னத்தை போடலை. எந்த ஆதிபத்தியத்துக்கு உள்ளதோ அந்த ஆதிபத்தியத்தை பொறுத்து பலன் நடக்கும், அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆனா மீன வீடு வந்து வலுவோட குருவுடைய தொடர்புல இருக்குது, அது நம்மளுக்கு தேவையான வீடு தானா? இருக்கிறதுலே 8ஆம் வீடு கூட பரவாயில்ல.
தூர தேசங்கள்ல வெளியிடங்கள்ல போய் பிழைக்க வைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆறாம் இடத்துல கூட நல்ல வேலை இருக்குது. அது எந்த லக்னம் எது அப்படிங்கிறத பொறுத்து மற்ற பாவகங்கள் மற்ற கிரக நிலைகள் உங்க லக்ன லக்னாதிபதியை பொறுத்து பலன் ஏற்படும். இப்போ வந்து இந்த முதல் கட்டம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது கட்டத்தை நான் போட சொல்ல போறேன். இப்போ வந்து சுக்கிரனை எடுத்துக்கிறேன். சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகள் துலாம், ரிஷபம். சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் உட்கார்ந்துருக்கிற வீடு வந்து மகரம். இப்போ ரெண்டு வீட்டுக்குமே அவர் மறையலை. ரெண்டு வீட்டோட பார்வை மூலியமாகவோ இருப்பு மூலியமாகவோ தொடர்புல இல்லை. ஒரு வீட்டுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து அவர் கோணத்திலையும் துலாத்துல இருந்து கேந்திரத்திலையும் இருக்கிறதுனால ரெண்டு வீட்டு பலன்களையும் வந்து 50% 50% செய்யக்கூடிய வலிமையில இருக்கிறாரு. எந்த லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து சனியுடைய லக்னங்களுக்கு முதல் தர பலன்களா இருக்கும், புதனுடைய லக்னங்களுக்கு இரண்டாம் தர பலன்களா இருக்கும், சுக்கிரனுடைய லக்னங்களுக்கு வந்து நல்ல பலன்களா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. எதிரணி லக்னங்களுக்கு குறிப்பா மீன லக்னக்காரர்களுக்கு எந்த வீடு எதுவா வருது அப்படிங்கிறத பொறுத்து, அதாவது குருவுடைய மீன லக்னம் தனுசு லக்னக்காரங்களுக்கு எந்த வீடு எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து இதோட பலன்கள் வந்து கூட குறைவா இருக்கும். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ அப்படியே வந்து நான் மூணாவது வீடு லக்னத்தோட போட சொல்றேன். மூணாவது வீடு ரெண்டு லக்னம் எடுத்திருக்கேன். லக்னம் ரிஷப லக்னமும் கடக லக்னமும் வருது. கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகவும் ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு தனுசு வீடு, தனுசு வீடு இந்த ஆறாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய அந்த தனுசு வீட்டுக்கு மறையிற மாதிரி ஒரு அமைப்புல விருச்சிகத்துல போட்டிருக்கேன். விருச்சிகத்துல வந்து தனுசு வீட்டை விட்டு மறைஞ்சு மீனை விட்ட 11ஆம் இடத்தை பார்ப்பாரு ரிஷப லக்னக்காரங்களுக்கு. அப்படியே கடக லக்னமா இருந்தால் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பாரு. ஆறாம் வீட்டுக்கு அவர் 12ல மறைஞ்சு இருப்பாரு. ரிஷப லக்னமா இருந்தால் எட்டாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சிருப்பாரு. அப்படியே கன்னி வீட்டில் இருக்கிற குருவை பாருங்க. அவர் வந்து இப்ப ரிஷப லக்னமா இருந்தால் 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்வாரு. கடக லக்னமா இருந்தால் ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்வாரு. அதே மாதிரி ரெண்டு லக்னங்களுக்கு தேவையில்லாத 6, 8 பாவகத்துக்கு கேந்திரத்தில் உட்காந்துருப்பாரு. இவ எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கணுங்கிறது நான் மொத கட்டத்திலேயே சொல்லிட்டேன். அந்த பர்சன்டேஜ் படி எடுத்துக்கிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற மாதிரியே போட்டிருக்கேன். கடக லக்னத்துக்கு லக்னத்திலே குரு இருக்கிற மாதிரி 6க்கு 8ல மறைஞ்சு லக்னத்துல உட்காந்துருப்பாரு, திக்பலமாகவும் இருப்பாரு. அப்படியே வந்து நீங்க ரிஷப லக்னமா இருந்தால் மூணாம் இடத்துல உட்காந்து 11ஆம் வீட்டை தொடர்பு கொள்வாரு. கடக லக்னமா இருந்தால் ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்வார். இதே மாதிரி தான் அந்த 6, 8க்கு அவர் மறைஞ்சு உட்காந்துருப்பாரு. அந்த அமைப்புகளை பொறுத்து நீங்க வந்து பலன் எடுக்கணும். மொத கட்டத்தில் வந்து எப்படி பலன் எடுக்கணும், எத்தனை பர்சன்ட் பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் மொத கட்டத்தில் சொல்லிட்டேன். இப்போ நாலாவது கட்டம் வந்துட்டு இருக்குதுங்க. நாலாவது கட்டம் வந்து சுக்கிரனுக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு லக்னம், மீன லக்னத்தையும் போட்டிருக்கேன், ரிஷப லக்னத்தையும் போட்டிருக்கேன். சுக்கிரன் ஃபர்ஸ்ட் வந்து மேசத்துல இருக்காரு. மீன லக்னத்துக்கு வந்து அவர் வந்து 8க்கு 8ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். 3க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து 8ஆம் வீட்டுல தொடர்பு இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்க ரிஷப லக்னம் எடுத்தாலும் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் 12ல மறைஞ்சு லக்னத்துக்கு 12ல மறைஞ்சு லக்ன வீட்டு பலன்களை குறைவாகவும் ஆறாம் இடத்து பலன்களை அதிகமாக செய்யற மாதிரி இந்த அமைப்புல போட்டிருக்காங்க.
இதுல மீன லக்னத்தை விட ரிஷப லக்னத்துக்கு தான் கெடுதல் அதிகமாக நடக்கும். ஏன்னா 6ஆம் வீட்டை சுபர்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவகத்தை வளர்ப்பாங்க. 8ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் ரெண்டாவது கட்டத்திலே விளக்கிட்டேன். 8ஆம் வீடுங்கிறது சில நல்ல பலன்கள் அதிகமாக உள்ள வீடு தான். அந்த அடிப்படையில் இந்த கட்டமும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற மாதிரியும் மீன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற மாதிரியே போட்டிருக்கேன். இந்த பலன்கள் என்ன நடக்கும்? மீனத்துக்கு 3ஆம் இடத்து பலன்கள் குறையாகவும் ரிஷப லக்னத்துக்கு லக்ன பலன்கள் குறையாகவும் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்காங்க. இதுக்கு அப்புறம் அஞ்சாவது கட்டம். ஏன்னா சுபர்களையே விளக்கிட்டு இருக்கோம்ல, ஒரு பாவரையும் விளக்குனாதான் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து சனி வாராரு, பாவரும் வாராரு, இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிடணும். ரிஷப லக்னமா மட்டும் போட்டிருக்கேன். ரிஷப லக்னத்துக்கு சனி ராஜ யோகாதிபதியா வரக்கூடியவர், 9, 10க்கு அதிபதியா வரக்கூடியவர், 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ 3ஆம் பார்வையா பார்வை மூலியமா 9ஆம் இடத்தை தொடர்பு கொள்வாரு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? 9ஆம் இடத்தை தொடர்பு கொண்டுட்டாரு, 9ஆம் வீட்டு பலன்கள் அதிகமா நடக்க போகுது, 10ஆம் இடத்து பலன்கள் வந்து அதுவும் கேந்திரத்துல இருக்கிறதுனால அதுவும் ஒரு 30% வந்து நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா இதுதான் தப்பு. சுபர்களுடைய நிலைமை வேற, பாவிகளுடைய நிலைமை வேற. சுபர்கள் வந்து ஒரு பாவகத்தை வளர்ப்பாங்க, நல்ல விதத்துல செய்ய பார்ப்பாங்க. ஆனா பாவிகள் அப்படி கிடையாது. அவங்க வீடாகவே இருந்தாலும் அவங்க பார்க்கிறது தப்பு. 9ஆம் அதிபதியான இந்த சனி வந்து அவருடைய வீட்டை அவரே பார்க்கறது தப்பு. தகப்பனுடைய ஆயுள் பலத்தை பொறுத்து தகப்பனை வந்து கெடுப்பாருங்க, கண்டிப்பாக கெடுப்பாரு, தகப்பனை விட்டு பிரிக்க வைப்பாரு. சனி திசையில எவ்வளவோ நடக்கும். 9ஆம் இடத்தை இயல்பா இருந்த சனி பார்க்கறது நல்லது கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே நேரத்தில் வந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கல, இந்த லக்னத்துக்கு அவர் நல்லது செய்யக்கூடியவர் தான், இயல்பான நிலைமையில இருக்காரு. விருச்சிக வீடு அவருக்கு பகை வீடு, அதனால 10ஆம் இடத்து பலன்களும் பெருசா விசேஷமா இருக்காது. 9ஆம் இடத்தை பார்த்து கெடுக்கிறதுனால 9ஆம் இடத்து ரீதியான கெடு பலன்கள் இவருடைய தசையில நடக்கும், அது நல்லது கிடையாது. இதே வந்து ஒரு குருவோட இணைஞ்சி குரு வந்து முழுமையா சனியை சுபத்துவப்படுத்தி இருந்தார்னா அந்த சனி வந்து இருக்கிற வீட்டையோ பார்க்கிற இடங்களையோ கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில அப்போ 9ஆம் இடத்து நல்ல பலன்கள் அவர் தொடர்பு கொண்டிருக்கிறதுனால 9ஆம் இடத்து நல்ல பலன்கள் அதிகமாகும், 10ஆம் இடத்து நல்ல பலன்களும் அதிகமாகும். நல்ல விதத்துல வந்து 2 9 10ஆம் அதிபதிகளோட நல்ல விதத்துல வந்து இவருக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்க மெயினா தெரிஞ்சுக்கிடணும். ஒருவேளை பாவத்துவமா இருந்ததுன்னா 9ஆம் இடத்தை அவர் கான்டாக்ட் பண்றாருல, கடுமையான விளைவுகளை வந்து கொடுப்பாரு. 10ஆம் இடத்து ரீதியாகவும் வந்து பெரிய நல்ல காரியத்தை அவரால் செய்ய முடியாது. ஒருவேளை 10ஆம் வீட்டுல குருவோ சுக்கிரனோ அமர்ந்திருக்காரு, சனி பாவத்துவமா தான் இருக்காரு, 9ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கும்போது சனியுடைய பாவத்துவத்தின் அளவை பொறுத்து 9ஆம் இடத்து பலன்கள் கடுமையாகவும், 10ஆம் வீடு சுபத்துவமாக இருக்கிறதுனால 10ஆம் இடத்து நல்ல பலன்களை செய்ய முடியாம தடுமாறுவார ஒழிய 10ஆம் இடத்துல கெடு பலன்கள் நடக்காம அந்த வீட்டுல இறந்த சுபர்கள் வந்து தடுப்பாங்க. இதுதான் நுணுக்கமான விஷயம். இது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா நீங்க திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வாரேன் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட முடியும், உங்களால் புரிஞ்சுக்கிட முடியும். இப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு 2 வீட்டையும் சனி தொடர்பு கொள்ளாம பார்வை மூலியமாகவோ இருப்பு மூலியமாகவோ தொடர்பு கொள்ளாம ஒரு கேந்திர கோணத்துல அமர்ந்து தனிப்பட்ட முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனிப்பட்ட முறையில் 2 வீட்டோடையும் தொடர்புல இல்லாமல் வேற ஒரு வீட்டில் அமர்ந்து கோண கேந்திரத்துல அப்படி தொடர்புல வர்றது, சனி சுபத்துவமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து முதல் தரமா நல்லது செய்யக்கூடிய விஷயங்க. அப்படிதாங்க இருக்கணும். சனி வந்து அவரோட வீடா இருந்தாலுமே அவர் பார்க்கக்கூடாது. அந்த வீட்டை பார்வை மூலியமாகவோ இருப்பு மூலியமாகவோ தொடர்பு கொள்ளாம கேந்திர கோணங்கள்ல அந்த வீடுகளுக்கு மறையாம தனியா இருந்து சுபத்துவமா இருக்கிறது முதல் நிலையில நல்ல யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புகள். இயல்பாகவே இருக்கிறாருங்க, இயல்பா தான் இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் நட்பு வீடுகள் அந்த நிலைமையில அவர் இருக்கணும். நட்பு வீடுகள் அமர்ந்திருந்தாருன்னா அப்பவும் வந்து ஓரளவு நல்ல பலன்களை செய்ய பார்ப்பாரு. 9ஆம் வீட்டில் அதோட சனியுடைய வீடுகளில் சுபர்கள் அமர்ந்திருக்கும் போது ஓரளவு நல்ல பலன்களை செய்ய பார்ப்பாரு. ஆனா அவர் பாவத்துவமாகவோ இயல்பாகவோ இருந்து அவருடைய வீடுகளை வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. 9ஆம் வீட்டை சனி பார்த்துட்டாரு, நம்மளுக்கு பாக்கியத்தை அள்ளி தர போறாரு அப்படின்னா அவர் பாவத்துவமா இருந்து பார்த்தாலோ இயல்பாக இருந்து பார்த்தாலோ 9ஆம் இடத்து ரீதியான கெடு பலன்கள் தான் நடக்கும். ஆதிபத்திய ரீதியா சில விஷயங்களை கொடுத்தா கூட அங்க உயிர் காரகத்துவங்களை வந்து கெடுத்து தான் ஜடக்காரகத்துவங்களை இயல்பா இருக்கும்போது கொஞ்சம் கொடுக்க பார்ப்பார் அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்த பொறுத்து. பொதுவாக சனி வந்து அவருடைய வீடுகளை வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய சாராம்சமே அதுதான். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல டாபிக்கோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.